Kutty Dream Ai Vlogs subscribe பண்ணுங்க. நீதியரசன் வீரசேகரன். ஒரு காலத்தில் மலைகளாலும் ஆறுகளாலும் சூழப்பட்ட சூரியபுரம் என்ற அழகான நாடு இருந்தது. அந்த நாட்டை வீரசேகரன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவர் உயரமான கிரீடம் அணிந்திருந்தாலும் அவரது மனம் மிகவும் மென்மையானது. வீரசேகரன் அரசனான நாளிலேயே மக்களிடம் கூறினார், நான் உங்கள் அரசன் மட்டுமல்ல, உங்கள் நண்பனும் கூட. அரசன் ஒவ்வொரு வாரமும் அரண்மனையை விட்டு வெளியே வந்து மக்களைச் சந்திப்பது வழக்கம். ஒருநாள் ஒரு விவசாயி அழுதபடி வந்தான். அரசே, மழை பெய்யவில்லை, பயிர்கள் காய்ந்து போய்விட்டன என்றான். அரசன் உடனே அமைச்சர்களை அழைத்து விவசாயிகளுக்கு விதை வழங்கச் செய்தார். குளங்கள், ஏரிகள் சுத்தம் செய்ய உத்தரவிட்டார். சில நாள்களில் மழை பெய்தது, நிலங்கள் பசுமையடைந்தன. மற்றொரு நாள் ஒரு சிறுமி அரசனைச் சந்தித்தாள். அரசே, எங்கள் கிராமத்தில் பள்ளி இல்லை என்றாள். அந்தச் சிறுமியின் கண்ணில் கல்வி கனவு மின்னியது. அரசன் உடனே ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளி கட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டார். நல்ல ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்குச் செல்லத் தொடங்கினர். ஒருமுறை இரண்டு நண்பர்கள் ஒரு பொம்மைக்காக சண்டையிட்டனர். அவர்கள் அரசரிடம் வந்தனர். அரசன் சிரித்தபடி இருவரிடமும் பேசினார். பொம்மையை மாறி மாறி பயன்படுத்தச் சொல்லி, பகிர்ந்து வாழ்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி என்று கற்றுக் கொடுத்தார். அரசன் தண்டனை கொடுப்பதை விட திருத்தத்தை விரும்பினார். தவறு செய்தவர்களுக்கு வேலை கொடுத்து நல்லவர்களாக மாற வாய்ப்பு அளித்தார். காலம் சென்றது. சூரியபுரம் நாடு கல்வி, விவசாயம், சந்தோஷம் நிறைந்த நாடாக மாறியது. குழந்தைகள் பயமின்றி விளையாடினர். மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். ஒரு நாள் குழந்தைகள் அரசனைச் சூழ்ந்து கேட்டனர், அரசே, நல்ல அரசன் யார்? அரசன் புன்னகையுடன் சொன்னார், மக்களின் கண்ணீரைத் துடைப்பவனே உண்மையான அரசன். அந்த நாள் முதல் வீரசேகரன் நீதியரசன் என்று அழைக்கப்பட்டார்.